வணக்கங்க. சொரக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு வடை சட்டியில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு லேசாக எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே ஒரு 10 வரமிளகாய் கூட போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கூட கறிவேப்பிலை ஒரு 4 கொத்து கறிவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு சீரகம் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்தி வறுத்து எடுத்துக்கிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வைக்கிறதுக்கு கொட்டி வச்சுட்டு அதே வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கடுகு பொரிஞ்ச உடனே கூட உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு கூட 2 கொத்து கறிவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு வதங்கின உடனே கூட மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை போட்டு நல்லா வதக்கிட்டு கூட நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சொரக்காயை கூட போட்டு வறுத்து வதக்கிக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. சேர்த்திக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நாம் வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். கூடவே வேர்க்கடலை ஒரு 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலையை அது கூட சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற சொரக்காய் கூட சேர்த்து அதையும் வதக்கி விடலாம். ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்திங்கன்னா சொரக்காய் கூட்டு அருமையாக இருக்கும். அது கூட சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னால் தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.